இந்த ப்ராஜெக்ட் உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு நந்தா. நீங்க இந்த பிளானவே ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் என்று சொன்னான். விக்ரமின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட நந்தகுமாருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனா இந்த பிளான்ல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு நந்தா. போன தடவை நீ அந்த லத்தீன் கம்பெனி கிட்ட தோத்துட்ட அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீல் இன்னும் உனக்குள்ள அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் நீ அவாய்ட் பண்ணணும். எதுக்காக நான் உங்ககிட்ட இதை சொல்றேன்னா, இப்போ நீ போட்டிருக்க இதே பிளானுக்கு ஆப்போசிட்டா அவங்களும் இதே அளவுக்கு ஒர்த்தா ஏதாவது பிளான் போட்டிருந்தா என்ன பண்ணுவ என்று கேட்க அதை பற்றி யோசித்த நந்தகுமார் அதிர்ந்தான். இதுக்கு மேலையும் பெஸ்டா ஒரு பிளான் இருக்கா என்ன என்று புரியாமல் குழம்பினான். இங்க பாரு நந்தகுமார், இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதை பத்தி நீ எதுவும் யோசிக்காத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீ உன் மேல இருக்கிற கான்பிடன்ஸை மட்டும் எப்பவுமே இழந்துடாத என்று விக்ரம் அவனிடம் சொல்ல, நான் போட்ட இந்த பிளான் ஃபுல்லா கட்டி முடிக்கணும்னா கண்டிப்பா ஐநூறு கோடிக்கு மேல ஆகும். நார்மலா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கோடி கிட்ட ஆகும். இது கம்ப்ளீட் ஆகி சக்சஸ் ஆகுமான்னு தெரியல. ஆனா விக்ரம் சார் என் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா இவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாரு என்று மனதிற்குள் யோசித்த நந்தகுமார் அவனிடம், ஓகே மிஸ்டர் விக்ரம், நீங்க என் மேல வச்சிருக்கிற ஹோப் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதை நான் எப்பவுமே ஸ்பாயில் பண்ண மாட்டேன் என்று நந்தகுமார் முழு நம்பிக்கையோடு சொல்ல, அதை கேட்டு லேசாக சிரித்த விக்ரம், <laughs> பாருடா பாஸ் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டீங்க போல, கண்டிப்பா நீ சிறப்பான சம்பவம் செய்வன்னு எதிர்பார்க்கிறேன் என்று சொன்னான். இவர்கள் இருவருக்குள்ளும் இப்படி பேசிக் கொண்டிருக்க அங்கிருந்த மற்றவர்களின் கவனமோ யாருக்கு இந்த ப்ராஜெக்ட் போக போகிறது என்பதில் தான் இருந்தது. கைஸ், இங்க டி நகர் பக்கத்துல பத்து பில்டிங்ஸ், ஒரு ஸ்டுடியோ அண்ட் சில வணிக வளாகங்கள் இருக்கு. அது ஃபுல்லா இப்போ ஏலத்துக்கு வரப்போகுது. சோ யாரோட கொட்டேஷன் எங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கோ அவங்க தான் வின்னர் என்று அந்த பெண் ஆங்கர் அங்கிருக்கும் அனைவரையும் உற்சாகப்படுத்தும் விதமாக கத்தி சொல்ல, அப்பொழுது ஒரு குரல் கம்பீரமாக ஒலித்தது. இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியும் இந்த ப்ராஜெக்டை செய்யவே முடியாது. Because அது எல்லாமே ரொம்ப ஓல்டு பில்டிங்ஸ், அதே சமயம் ப்ரீஷியஸ். ஸோ அதில் இருக்க பொலிவு குறையாம வேலை செய்யணும். அவ்வளவு சீக்கிரம் அதை யாராலையும் பண்ணிட முடியாது. எங்க லத்தீன் கம்பெனிஸ் தவிர எங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும் என்று கென்னி சொல்ல, மிஸ்டர் விக்ரம், நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? நந்தகுமார் தயக்கத்துடன் கேட்டான். விக்ரம் சிறிதும் யோசிக்காமல் மிகவும் கூலாக, இங்க பாரு நந்தா, அந்த ப்ராஜெக்ட் எப்படியும் நம்ம கைக்கு தான் வந்தாகணும். அதனால அவ சொன்னதை விட டபுள் பேமெண்டா சொல்லு என்று சொன்னான். மிஸ்ஸஸ் கென்னி, உங்க லத்தீன் குரூப் பிளான் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஆனா மனோகர் குரூப்ஸ் இந்த ப்ராஜெக்டுக்காக நூறு கோடி கோட் பண்றதா பிளான்ல இருக்கும் என்று மிகவும் பெருமையாக சொன்னான் நந்தகுமார். என்ன நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறியா? இது உனக்கே காமெடியா இல்ல? ஏன்னா போன டைம் மனோகர் குரூப்ஸ் எங்க கம்பெனிஸோட இருபது கோடிக்கு போட்டி போட முடியாம தோத்து ஓடுனீங்க. அப்புறம் எப்படி இந்த டைம், அதுவும் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ரொம்ப பெரிய அமௌண்ட், அந்த நூறு கோடி ரூபாயை கோட் பண்ணிருக்கீங்க என்று சொன்ன கென்னி தன் மனதிற்குள், இவன் இத்தனை பேர் முன்னாடியே இவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கோட் பண்ணுறானா, இவனுக்கு பின்னாடி யாராவது பெரிய சப்போர்ட் இருக்காங்களா என்ன என்று மனதிற்குள் நினைத்த கென்னி அதிர்ச்சியானால்.
இவ்வளவு சீரியஸான விவாதம் நடக்கும்போது ஏன் இன்னும் குழந்தைங்க மாதிரி பேசுறீங்க? நான் மேல எதுவும் சொல்லல. நிஜமாவே இந்த ப்ராஜெக்டுக்கு நூறு கோடி செலவு செய்யணும்னு நினைக்கிறேன். வேணும்னா அதுக்கு மேல கோட் பண்ணுங்க, நந்தன் கிண்டலாக சொன்னான். அவனது இந்த வார்த்தைக்கு கென்னியால் பதில் ஏதும் பேச முடியவில்லை. மிஸ்டர் நந்தகுமார் சொல்றதும் கரெக்ட் தான். உங்க லத்தின் கம்பெனிக்கு இதுக்கு மேல அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ற தைரியம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா அந்த அமௌண்ட் எவ்வளவுன்னு கோட் பண்ணலாம். இல்லாட்டி இப்போ நந்தா சொல்லியிருக்கிற இந்த நூறு கோடி அமௌண்ட் தான் ஃபைனல் அமௌண்ட்டா ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் என்று அந்த பெண் ஆங்கர் சொல்ல, கென்னிக்கு என்ன பேசுவது, எப்படி நிலைமையை கட்டுப்படுத்துவது என்று புரியவில்லை. நிறுவனத்தில் பெரிய பதவியில் வேலை செய்யும் அவளுக்கு இது போன்று சொந்த முடிவுகளை எடுக்கும் உரிமை இல்லை. அதனால் எதுவும் பேச முடியாமல் மௌனமானாள். அவள் முகம் மாறியது. அதை பார்த்து விக்ரமிற்கு சிரிப்பாக வந்தது. அந்த இடத்தின் உரிமையாளர்கள் பக்கம் திரும்பிய கென்னி, நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஏலத்தை ஸ்டாப் பண்ணி வைக்கணும். கூடிய சீக்கிரத்திலேயே நாங்க இதை விட ஒரு நல்ல பிளானோட உங்களை வந்து மீட் பண்றோம் என்று அவர்களை சமாதானப்படுத்த நினைத்தாள். ஆனால் கோபமான ஒருவர், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மிஸ்ஸஸ் கென்னி, உங்க மனசுக்குள்ள நாங்க யாரும் வேலை இல்லாம இங்க வந்து உக்காந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இவ்வளவு அசால்ட்டா பேசுறீங்களா? நீங்க சொல்றப்ப எல்லாம் நாங்க வந்து வந்து போயிட்டு இருக்க முடியாது. உங்களோட ஃபைனல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் என்னன்னு சொல்லுங்க. இப்போ மிஸ்டர் நந்தகுமார் சொன்னதை விட உங்க அமௌண்ட் இன்னும் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா உங்களோட அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இல்லையா நீங்க தோத்துட்டேன்னு விலகி போயிடுங்க. இதுல மிஸ்டர் நந்தகுமார் வின் பண்ணதாவே இருக்கட்டும், அவரோட அமௌண்ட் எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு என்று அந்த இடத்தின் உரிமையாளர் ஒருவர் சொன்னார். கென்னிக்கு கோபம் வந்தது. நிலைமையை தன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தன்னைத்தானே ஊக்கப்படுத்தி கொண்டாள். எல்லாரும் உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நீங்க எல்லாரும் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு? அவன் என்னை விட டபுள் பேமெண்ட் தரணும்னு சொன்னதும் அவன் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாரோட முடிவும் ரொம்ப மோசமா இருக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு என்ன பேசுறோம்னு யோசிச்சு பேசுங்க என்று மிரட்டினாள் கென்னி. லத்தீன் குரூப்ஸின் சக்தியை பற்றி அங்குள்ள பலருக்கு தெரியும். அதனால் அவர்கள் ஏதும் பேச முடியாது அமைதியாக நின்றனர். ஆனால் நந்தகுமார் மிகவும் துணிச்சலாக, <laughs> இங்க பாரு கென்னி, உன்னோட இந்த மிரட்டல் விடுற வேலையெல்லாம் உங்க ஊர்ல வேணும்னா செல்லுபடி ஆகும், ஆனா அது இங்க வேலைக்கே ஆகாது என்று நக்கலாக சொல்ல, என்ன மிஸ்டர் நந்தகுமார் பயம் விட்டு போச்சா என்ன? போன டைம் வாங்கினது பத்தலையா என்று கேட்டாள். அதை கேட்ட நந்தகுமார் நக்கலாக சிரித்துக்கொண்டே, <laughs> மறந்தது நானா இல்ல நீங்களா மிஸ்ஸஸ் கென்னி என்று நக்கலாக கேட்டான் நந்தகுமார். காரணம், போன முறை லத்தீன் குடும்பத்தாரிடம் தோற்று போன நந்தகுமாரை அவர்கள் மிகவும் காயப்படுத்தினார்கள். கென்னியை பார்த்து நக்கலாக சிரித்துக்கொண்டே அங்கு இருந்த அந்த இடத்தின் உரிமையாளர்கள் பக்கம் திரும்பிய நந்தகுமார், காய்ஸ், இவங்களோட மிரட்டலுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். என்ன நம்பி இதை என்கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க ஏற்பாடு செய்வேன் என்று நந்தகுமார் அவர்களிடம் சொல்ல, என்ன உலகளாவிய திட்டமா? நீ சாகணும்னு முடிவு பண்ணிட்டே நந்தகுமார் என்று கென்னி கோபமாக கேட்டாள்.
இங்க சென்னையில லோக்கலா பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நந்தகுமாருக்கு ஃபாரின் லெவல்ல எங்க லத்தீன் குரூப்ஸை எதிர்த்து ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணி சக்சஸ் ஆகிறதுக்கு தைரியம் இருக்குதா என்ன என்று நினைத்தவள் மனதிற்குள் நந்தகுமாரை நினைத்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். என்ன கென்னி, எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க? எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கோட் பண்றீங்களா, இல்ல தோத்து போனதா ஒத்துக்கிட்டு இங்கிருந்து இடத்த காலி பண்றீங்களா என்று நந்தகுமார் சிரித்து கொண்டே கேட்க அங்கிருந்த அனைவருமே நந்தகுமாரின் பேச்சை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தனர். அவர்களது இந்த சிரிப்பு சத்தம் கென்னிக்கு அவமானமாகவும் அதிக அளவு கோபத்தையும் வரவழைத்தது. இப்போது நிலைமை நந்தகுமாரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மிஸ்டர் விக்ரம், அடுத்து அவங்களை எப்படி சமாளிக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த கென்னி பேபிய நம்ம என்ன பண்ணலாம் என்று மரியாதையாக அவனை பார்த்து கேட்டான். ஸ்டீஃபனுக்கு கால் பண்ணி இந்த கென்னியை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. லத்தீன் குரூப்ஸ் பின்னாடி இருக்கிற உண்மையான சக்தி பத்தி இவளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. கென்னி அண்ட் ஜோயல் ரெண்டு பேருமே லத்தீன் குரூப்ஸ்ல ரொம்ப முக்கியமான பர்சன்ஸ். அதனால இவங்க மூலமா அந்த பெரிய திமிங்கலத்தை நம்ம பிடிக்கலாம்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் விக்ரம். ஓகே, நீங்க சொன்ன மாதிரி நாம ஸ்டீஃபனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்று சொன்ன நந்தகுமாரிடம், நந்தா, இந்த விஷயத்துல இப்போ நாம சக்சஸ்ஃபுல்லான மாதிரி அடுத்தடுத்து சக்சஸ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ இந்த ப்ராஜெக்டை நீங்க இங்க ஸ்டார்ட் பண்ற இதே டைம்லயே இதை உலக அளவுல எப்படி எக்ஸிக்யூட் பண்றதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடு. அப்படின்னா தான் நம்ம சக்சஸ் சீக்கிரமா ரீச் பண்ண முடியும் என்றான் Vikram. Okay mister Vikram sir என்று நந்தகுமார் சிரித்துக் கொண்டே சொன்னான். அதன் பின் அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அதே சமயம் இங்கே சுரபி அவளது ஆபீஸில் கான்ஃபரன்ஸ் ஹாலில் அமர்ந்து அவளது அம்மா ரேணுகாவின் வற்புறுத்தலின் பெயரில் வேறு ஒரு ஸ்டாருடன் தனது கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாள். கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருந்து வெளியே வந்த கென்னி யாரையோ அழைத்து அங்கு நடந்த அனைத்தையும் சொல்ல மறுபுறத்தில் இருந்து அவளுக்கு சில ஆலோசனைகள் கிடைத்தன. அதை கேட்டதும் அவள் முகம் சட்டென்று மலர்ந்தது. போனை வைத்துவிட்டு பார்க்கிங் ஏரியா நோக்கி சென்றாள். அவள் ஏறியவுடன் அங்கிருந்த கார் ஸ்டார்ட் ஆனது. அவளை பின்தொடர்ந்து இரண்டு ஆடி கார்கள் வந்தன. அவளது காரின் பின்னிருக்கையில் யாரோ இரண்டு நடுத்தர வயதுக்காரர்கள் கண்ணியமான முகத்துடன் சுற்றி இருந்த வாகனங்களை பார்த்து கொண்டிருந்தனர். கார் சென்று கொண்டிருக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக சிரித்தாள் கென்னி. கூட இருந்தவர்கள் அவளிடம், என்ன திடீர்னு இந்த அளவுக்கு ஹாப்பியா சிரிக்கிற என்று அவளது லாங்குவேஜில் கேட்க, இந்த நந்தகுமார் அவனுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய ஆளு இவங்களை எப்படி காலி பண்ணலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ இப்போ நம்ம கைக்கு கிடைச்சிருக்கிற துடுப்பு சீட்டு சுரபி, அவளை வச்சுதான் நாம அடுத்தடுத்து கேம் பிளே பண்ண போறோம். கேம் இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்று வில்லத்தனமாக சொன்னவள் மேலும் சிரிக்க ஆரம்பி. அவளது காரின் பின்னிருக்கையில் யாரோ இரண்டு நடுத்தர வயதுக்காரர்கள் கண்ணியமான முகத்துடன் சுற்றி இருந்த வாகனங்களை பார்த்து கொண்டிருந்தனர். கார் சென்று கொண்டிருக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக சிரித்தாள் கென்னி. கூட இருந்தவர்கள் அவளிடம், என்ன திடீர்னு இந்த அளவுக்கு ஹாப்பியா சிரிக்கிற என்று அவளது லாங்குவேஜில் கேட்க, இந்த நந்தகுமார் அவனுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய ஆளு, இவங்களை எப்படி காலி பண்ணலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கப்போ இப்போ நம்ம கைக்கு கிடைச்சிருக்கிற துடுப்பு சீட்டு சுரபி, அவளை வச்சுதான் நாம அடுத்தடுத்து கேம் பிளே பண்ண போறோம். கேம் இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்று வில்லத்தனமாக சொன்னவள் மேலும் சிரிக்க ஆரம்பித்தாள். அதே சமயம் விக்ரம் நந்தகுமாரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு சுரபியை பார்க்க அவளது கம்பெனிக்கு வந்தான். தன் மகள் இப்பொழுது சொந்தமாக ஒரு கம்பெனியை கைப்பற்றி முன்பை விட அதிகம் சம்பாதிப்பதால் ரேணுகாவும் சரவணனும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். தினமும் விதவிதமான கார்களில் வெளியே போவதும் வருவதுமாக தங்களது நாட்களை சந்தோஷமாக கழிக்க ஆரம்பித்தனர். இப்பொழுது அட்வர்டைஸ்மெண்ட் விஷயமாக கான்ஃபரன்ஸ் காலில் சுரபியுடன் அமர்ந்திருந்த அவர்கள் இருவருமே இப்பொழுது சுரபி புதிதாக வாங்கிய காரில் இருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்றனர். விக்ரமும் சுரபியும் இன்னொரு காரில் ஏறி அமர கௌதம் அந்த காரை ஸ்டார்ட் செய்தான். சுரபி விக்ரமிடம், விக்ரம், நந்தகுமார் சஞ்சய என்ன பண்ணாரு? அவரு ஸ்ட்ரைட்டா ஆபீஸ்க்கு வந்து தயவு செஞ்சு என்ன உங்க கம்பெனி அம்பாசிடரா ஏத்துக்கங்கன்னு, அதுக்காக பணம் எதுவும் எனக்கு கொடுக்க வேணாம், நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு ஆட் பண்ணி தரேன், உங்க கம்பெனிக்கு நல்ல பாப்புலாரிட்டி கொண்டு வரேன், அது இதுன்னு ஏதேதோ சொல்லி அழுகாத குறை மட்டும்தான் காலில் விழுந்தவரு எழுந்திருக்கவே இல்லை தெரியுமா என்று அவள் சந்தேகமான முகத்துடன் சொல்ல அதை கேட்ட விக்ரம் சிரிக்க ஆரம்பித்தான். ஓஹோ, பையன் அங்கிருந்து கிளம்பவும் நமக்கு தெரியாம இங்க மறைமுகமா வந்து சுரபிய கன்வைன்ஸ் பண்ண பார்த்திருக்கான் என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளிடம், அவனுக்கு நீ என்ன பதில் சொன்ன பேபி என்று கேட்க, நான் எந்த ஆன்சருமே சொல்லல விக்ரம், பட் யோசிச்சு பார்த்தா அவன் நம்ம கம்பெனிக்கு அம்பாசிடரா இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஏன்னா அவனோட கேரக்டர் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. கேரக்டர் சரியில்லாத ஒருத்தனை வச்சு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்ம கம்பெனியை டெவலப் பண்ணணுமா என்ன என்று அவள் கேட்க, ஓகே பேபி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு உன்னோட ஒர்க்ஸ் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, ஓகேவா என்று சொன்னான். அதன் பின் சுரபி அவனிடம் நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவளால் பேச முடியவில்லை. சஞ்சயுடன் பிரச்சனை நடந்து கொண்டிருந்த போது அங்கே திடீரென வந்த நந்தகுமார் அவனுக்கு உதவி செய்வதாக நினைத்த சுரபி அவனும் விக்ரமும் ஃப்ரெண்ட்ஸ் என்பதால் நந்தகுமார் அவனுக்கு உதவி செய்கிறார் என்று நினைத்தாள். அதே சமயம் ராக்கெட் ராஜாவும் விக்ரமும் முன்பிருந்தே ஃப்ரெண்ட்ஸ் என்பதை தெரிந்து வைத்திருந்தாள். அதுபோலவே நந்தகுமாருக்கும் ராக்கெட் ராஜா கமர்ஷியல் ரீதியாக உதவுகிறான் என்பதையும் தன் தோழி வட்டார நண்பர்கள் மூலமாக தெரிந்து கொண்டாள். இது அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்த பொழுது நந்தகுமார், விக்ரம், ராக்கெட் ராஜா இவர்கள் மூன்று பேரும் நெருங்கிய நட்பு கூட்டணியில் இருப்பது அவளுக்கு புரிந்தது. ஆனால் இத்தனை பெரிய பலசாலியானவர்களிடம் எப்படி விக்ரம் பழகினான் என்று அவள் புரியாமல் குழம்பினாள். அவள் அதை பற்றி குழப்பமாக யோசித்துக் கொண்டிருந்த பொழுது விக்ரம் திடீரென அவளது கண்களை ஒரு கருப்பு துணியால் கட்டினான். ஹே விக்ரம், என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
எதுக்காக இப்ப என் கண்ணை கட்டுற? என்னடா எங்க அம்மா உன்னை எப்ப பாரு மிரட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு என்னை எங்கேயாவது கடத்திட்டு போய் வச்சு அவங்கள பழி வாங்க போறியா என்று அவள் சிறிது பதட்டமான குரலில் கேட்க, எது என்னோட மாமியார நான் மிரட்டுறதா? நடக்கிற கதையை பேசு பேபி, நான் மிரட்டினா அப்படியே மாமியார் பயந்து நடுங்குவாங்க பாரு என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, ஏன் விக்ரம் பயப்பட மாட்டாங்க? உன்னை பத்தி அம்மாவுக்கு இன்னும் ஒரு சில விஷயம் முழுசா தெரியல. அவங்களுக்கு உன்னை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க பயந்து நடுங்கிறது என்ன, அடுத்து அவங்க நீ இருக்கிற பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க என்று அவள் சிரித்து கொண்டே சொன்னாள். அவளது சிரிப்பும் சிரிக்கும் பொழுது அவளது கன்னத்தில் ஏற்படும் சிவப்பு கலர் நிறமாற்றமும் அவன் மனதை ஏதோ செய்தது. மனதிற்குள் ஒருவிதமான குறுகுறுப்பை உணர்ந்தான். ஐயோ, இப்படி சிரிப்பாலே என்னை போட்டு தாக்குறாளே என்று மனதிற்குள் புலம்பியவன் கண்ணிமைக்காது அவளையே பார்த்து கொண்டிருந்தான். விக்ரமின் மௌனத்தை உணர்ந்தவள், என்ன விக்ரம், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் பேசாம அமைதியா இருக்க, இப்ப எதுக்காக என்னோட கண்ணை கட்டுன? ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையா? நீ இப்படியே எதுவும் சொல்லாம அமைதியா இருந்த நானே இந்த கட்டை அவுத்துருவேன் பாத்துக்கோ என்று அவள் அடம் பிடிக்க ஆரம்பித்தாள். பேபி, என்ன நீ சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிற? ஆனாலும் இப்போ உன்னை பார்க்க ரொம்பவே கியூட்டா இருக்குது பேபி என்று சொன்னவன் அவள் கண்ணை கட்டியிருக்கும் தைரியத்தில் அவளது கன்னங்களை மெதுவாக தன் விரலால் கிள்ளி முத்தமிட்டான். அவன் தன் கன்னத்தை கிள்ளியதை மட்டுமே உணர்ந்தவள், டேய் என்னடா பண்ற இப்ப, எதுக்குடா என்ன கிள்ளுன, you idiot என்று மிரட்ட, ஹே பேபி கூல் கூல் என்று அவன் அவளை சமாதானப்படுத்த முயற்சி செய்ய, என்னது கூலா இருக்கவா? ஏண்டா என் கண்ணை கட்டிட்டு என்னை கிள்ளி வச்சிட்டு இருப்ப, நான் அதை கண்டுக்காம ஹாயா கூலா உக்காந்துருக்கணுமா? இங்க பாரு, இப்ப ஒழுங்கு மரியாதையா என் கண்ணுல இருக்கிற கட்டை கழட்டி விடு, இல்லையா எதுக்காக என் கண்ணை கட்டுன அதையாவது சொல்லு. இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கூட நீ பண்ணாம அமைதியாவே இருந்த நான் உன் கண்ணு ரெண்டையும் நோண்டி குழம்பு வச்சு அதை குழம்பு உனக்கே ஊத்தி சாப்பிட வச்சிருவேன் பாத்துக்கோ என்று அவள் விசும்பி கொண்டே மிரட்ட, அடிப்பாவி, இது என்னடி வித்தியாசமான தாக்குதலா இருக்குது, கண்ணை நோண்டி குழம்பு வச்சிருவியா <laughs> என்று அவளிடம் சொன்னவன், டே பாத்து கொஞ்சம் உஷாராவே இருடா, இல்ல உனக்கு பாக்கிறதுக்கு கண்ணே இருக்காது, உன்னோட பொண்டாட்டி உன் மாமியாரை விட ரொம்ப டேஞ்சரா இருப்பா போல என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளிடம், அட என்ன பேபி நீ, நானே இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், ஆனா நீ அந்த மூடை ஸ்பாயில் பண்ற மாதிரி கண்ணை நோண்டிடுவேன் கழுத்து அறுப்பேன்னு ரத்த கலரியாவே பேசிக்கிட்டு இருக்க என்று சொன்னவன் அவளது கைகளை மெதுவாக பற்றி கொண்டு, பேபி நான் இன்னைக்கு ஒரு விஷயத்துல சக்சஸ் ஆகியிருக்கேன், அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சோ இந்த சந்தோஷத்தை எனக்கு இன்னும் அதிகப்படுத்திக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு பேபி. அதனாலதான் அன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சர்ப்ரைஸ் தரணும்னு சொல்லிட்டு மைண்ட் அப்செட்னால தர முடியாம போச்சுல்ல, அந்த சர்ப்ரைஸ் இன்னைக்கு உனக்கு காட்டலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்று அவன் சொல்ல, அவனுக்குள் இருந்த சந்தோஷம் இப்பொழுது சுரபிக்கு ஆர்வமாக தொற்றிக் கொண்டது. சூப்பர் விக்ரம், அதுக்காக இப்படி கண்ணை கட்டி வச்சுதான் சர்ப்ரைஸ் பண்ணுவியாடா என்று கேட்க, பேபி நானும் எல்லா மூவிஸ்லயும் பார்த்துட்டேன், ஹீரோ ஹீரோயினுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா இந்த மாதிரி தான் கண்ணை கட்டி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க என்று அவன் சொல்ல, ஓஹோ அப்ப சாரு உங்களை ஹீரோன்னு சொல்றீங்களா என்று கேட்க, ஏன் பேபி உன்னை கூட தான் ஹீரோயின்னு சொன்ன, அதை கண்டுக்கவே இல்லையே நீ என்று அவன் ஒரு எதிர்பார்ப்புடன் கேட்க, டேய் நான் அதை பத்தி உன்கிட்ட கேட்டா நீ அடுத்து என்ன பேசுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா என்று அவனின் எண்ணத்தை நன்கு உணர்ந்தவள் போல சொல்ல, அவனோ அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா என்பது போல அவளை சமாளிக்கும் விதமாக சிரித்தான். அப்பொழுது கௌதம் காரை ஸ்டாப் செய்தார். அதை உணர்ந்தவள், என்ன விக்ரம் கார் ஸ்டாப் ஆயிடுச்சு என்று கேட்க, எஸ் பேபி உன்னோட சர்ப்ரைஸ் நான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்கான டைம் வந்துருச்சு என்று சொல்லிக்கொண்டே அவளது கையை பற்றியவன் மெதுவாக அவளை காரில் இருந்து இறங்க வைத்தான். என்னை எங்க கூட்டிட்டு வந்திருக்க விக்ரம், என் கண்ணை கழட்டி விடாம் ப்ளீஸ், எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு என்று அவள் மிகவும் ஆர்வத்துடன் பரபரப்பாக பேச, இரு பேபி, ஆக்க பொறுத்த உனக்கு ஆற பொறுக்காதா என்ன என்று கேட்டவாறு அவளை சில தூரம் நடக்க வைத்தவன் சில நொடிகள் அவளது அழகிய முகத்தில் தெரிந்த எக்ஸைட்மெண்ட்டை ரசிக்க ஆரம்பித்தான். பிளீஸ் விக்ரம் கண்ணை கழட்டி விடு, ரொம்ப நேரமா கெஞ்சிக்கிட்டு இருக்கல, உன்னுடைய பேபியை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா விக்ரம் என்று சிறு குழந்தை போல கெஞ்சியவள் அவன் வழியிலேயே அவனை அட்டாக் செய்தாள். பாருடா என்னோட பேபி அவளோட சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வத்துல என்கிட்ட சரண்டராக ஆரம்பிச்சிட்டா என்று மனதிற்குள் நினைத்தவன் சிரித்துக்கொண்டே அவளது கண்கட்டை அவிழ்த்து விட்டான். பார் பேபி, இதுதான் உன்னோட சர்ப்ரைஸ், உனக்கு இது பிடிச்சிருக்கா சொல்லு என்று அவன் கேட்க, மெதுவாக தன் கண்களை திறந்து தன் முன்னால் இருக்கும் மிகவும் பிரம்மாண்டமான அந்த அழகிய ஆர்டிபிஷியல் தீவை பார்த்தவள் கண்ணிமைக்க மறந்து போனாள். அந்த தீவின் அழகு அவள் மனதை கொள்ளையடித்தது. பேச வார்த்தையின்றி வாயடைத்து போனாள். அங்கிருந்த ஆர்டிபிஷியல் நீர்வீழ்ச்சியில் இருந்து வரும் ஜில்லென்ற தண்ணீரும் அந்த குளிர் காற்றும் அவள் உடலை சிலிர்க்க செய்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.